நாக பஞ்சமி திதி ஆகஸ்ட் 8 நள்ளிரவுக்குப் பிறகு அதிகாலை 12:37 மணிக்கு தொடங்குகிறது. இந்த தேதி எவ்வளவு காலம் நீடிக்கும்? இதோ தெரிந்து கொள்ளுங்கள்.
ஓம் நம சிவாய.
இந்து வேதங்களின்படி ஸ்ரவன் மாதத்தில் நாக பஞ்சமி திதியைச் சுற்றி வெவ்வேறு மதிப்புகள் உள்ளன. நாக பஞ்சமி திதி 2024 அன்று மகாதேவன் சிறப்பாக வணங்கப்படுகிறார். இதற்கிடையில் இந்து நாட்காட்டியின்படி சிவன் ஸ்ரவன் திங்கட்கிழமை சிறப்பாக வணங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்த்தால் இந்த நாக பஞ்சமி திதியின் மகத்துவம் பல. நாக பஞ்சமி 2024 எப்போது? நாக பஞ்சமி திதி 2024. இந்த நாக பஞ்சமி திதி ஆகஸ்ட் 8 நள்ளிரவு 12:37 மணிக்கு தொடங்கியது. இந்த திதி ஆகஸ்ட் 10ஆம் தேதி இரவு 3:14 மணிக்கு முடிவடையும். அதாவது ஆகஸ்ட் 9 நள்ளிரவை கடந்தபின். இதையொட்டி ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாக பஞ்சமி திதி கொண்டாடப்படுகிறது. நாக பஞ்சமி திதி அன்று மங்களகரமான யோகம். நாக பஞ்சமி திதி அன்று பல அரிய யோகங்கள் தொடங்கப்படுகின்றன. வேத பஞ்சாங்கத்தின்படி இந்த மங்களகரமான யோகம் சுமார் 500 ஆண்டுகளுக்குப் பிறகு நாக பஞ்சமி திதியில் காணப்படும். இன்று இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ரவி யோகம், சிவயோகம், சித்த யோகம், அமிர்த்கல் போன்ற சில மங்களகரமான யோகங்கள் உள்ளன. நாக பஞ்சமி 2024 கிரக யோகா. இன்று வெள்ளிக்கிழமை நாக பஞ்சமி நாள். கிரகங்களைப் பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் சூரியன் கடகத்தில் இருக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகும். கும்ப ராசியில் சனி பகவான் இருப்பதால் யோகம் உருவாகிறது. இதற்கிடையில் கன்னி ராசியில் கேதுவும் சந்திரனும் ஒரு சேர்க்கையை உருவாக்குவார்கள். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி அவ்வப்போது சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். அவ்வாறு உருவாக்கும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் நாக பஞ்சமி நாளில் அபூர்வமாக 5 ராஜயோகங்கள் உருவாகின்றன.
அதாவது இந்நாளில் சுக்கிரனும் புதனும் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தையும், சனி தனது மூல திரிகோண ராசியில் இருப்பதால் சச ராஜயோகத்தையும், சந்திரன் கன்னி ராசிக்கு செல்வதால் ராகுவுடன் சேர்ந்து சமசப்தம யோகத்தையும் உருவாக்குகின்றன. அதோடு இந்நாளில் சுப மற்றும் சித்த யோகமும் உருவாகியுள்ளன. இந்த யோகங்கள் அனைத்தும் 500 ஆண்டுகள் கழித்து நாக பஞ்சமி நாளில் உருவாகியுள்ளதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே சற்று சிறப்பாக காணப்படும். குறிப்பாக 3 ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகங்கள் நல்ல நிதி நன்மைகளை வழங்கவுள்ளன. இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதைக் காண்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 5 யோகங்களால் மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். தைரியம் அதிகரிக்கும். நிதி மற்றும் தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். வங்கி இருப்பில் அதிகரிப்பை காணக்கூடும். குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறக்கூடும். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த 5 யோகங்கள் ஒன்றாக ஒரே நேரத்தில் உருவாகியிருப்பது மிகவும் சிறப்பான பலன்களைத் தரும். நம்பிக்கை அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். பேச்சால் பல வேலைகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். முக்கியமான வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பணியிடத்தில் நல்ல மாற்றங்களைக் காண்பீர்கள். கூட்டு தொழிலில் இருந்து நல்ல லாபத்தைப் பெறுவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 5 யோகங்கள் ஒன்றாக உருவாகியிருப்பதால் ஜாக்பாட் அடிக்கும் வாய்ப்புள்ளது. திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்திலும் சந்தோஷம் பெருகும். சமூகத்தில் பிரபலமாவீர்கள். மரியாதையும் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்கள் இதுவரை திருமணத்தில் தடைகளை சந்தித்தால் அது நீங்கும். நல்ல வரன் தேடி வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சில புதிய பொறுப்புகளைப் பெறும் வாய்ப்புள்ளது.
நாங்கள் கேட்கறது எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ணன் தம்பி 4 பேர் இருக்கோம், 3 பொண்ணுங்க இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே நடக்கோம். எங்கள் மாமனார் பேர் முனியாண்டி தேவர், சவுந்தரவல்லி அம்மா, இருளாய் அம்மாள், சவுந்தரவல்லி அம்மாள், 2 ஒய்ஃப் அவங்களுக்கு. நாங்கள் 7 பேருமே ஒன்றா தான் இருக்கோம். எங்களுக்குள்ள பிரிவினை கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம். இது வரைக்கும் ஒன்றா தான் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கல்லில் தான் இருந்தது. நாங்கள் மட்டும்தான் இது பண்ணோம். இந்த 10 வருஷமாக எல்லாரையும் வர வச்சு எங்கள் அப்பா அவங்க 4 பேர், நாங்கள் எங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து கும்பிட்டு நடத்திட்டு வரோம்.
ஆமா, பயங்கர ஏன்னா நாங்க ஃபேமிலியா ஒரே ஃபேமிலியா இருப்போம். எல்லாருமே ஒன்னாதான் சமைப்போம், சாப்பிடுவோம், எல்லா வேலையும் ஒன்னாதான் பார்ப்போம். எதுல நீ தான் பார்க்கணும், நான் தான் பார்க்கணும் பிரிச்சு பார்க்க மாட்டோம். எல்லாருமே எல்லாரும் ஒன்னாதான் பார்ப்போம்.
வீடு வாங்கணும்னு வேண்டியிருந்தோம், அது நிறைவேறிடுச்சு. அதுக்கு தான் இப்போ இது பண்ணி அதை வாங்கி வச்சிருக்கோம். நேர்த்திக்கடன் செஞ்சுருக்கோம். அதுதான் கிடா வெட்டுறதா வேண்டியிருக்கோம்.
நான் போன வருஷம் வந்து இங்கே வந்து வேண்டினேன், நல்லா படிக்கணுன்ட்டு. அதே மாதிரி நல்லா படித்தேன், பாஸ் ஆகினேன்.
நான் இந்த கோயிலில் தான் வேண்டிக்கிட்டேன். வருஷம் வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்து இங்கே டெய்லி வருஷம் வருஷம் திருவிழா நடக்கும்.
நாங்களும் வரி, நான் பிறந்த பிள்ளை இந்த வீட்டுல. நானும் இந்த கோயில்ல நானும் எல்லாமே பண்ணுவேன். என்ன வேணாலும் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. அந்த அளவுக்கு நடத்துறாங்க.
ஆடி மாதம் வந்தால் இங்கே வந்துடுவோம் நாங்கள். அந்த 8 நாள் நாங்கள் ஊர்லலாம் தனித்தனியாக தான் இருப்போம். ஒரே வீட்டில் தான் இருப்போம், ஆனால் தனித்தனியாக தான் இருப்போம். இங்கே வந்தால் தான் எல்லோரும் ஒன்றா இருப்போம்.
டெய்லி காலைல எந்திரிச்சோடனே தொட்டு கும்பிடுவேன். எங்கேயாவது போகணும்னாலும் தொட்டு கும்பிட்டுதான் போவேன். மனசில் நினைக்கிறது நடக்கும்.
எல்லோரும் வந்து வேண்டிப்பாங்க. இந்த வருஷம் வேணுன்னா அடுத்த வருஷம் கிடச்சிரும். இங்கே வந்து நாகம்மாட்ட வந்து கேட்பாங்க, ஏதாச்சும் வேண்டுதல் வைப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். அப்புறம் பால் குடம்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கும்.
நாங்கள் எங்களுக்கு இது எது வரைக்கும் குறை வைக்கல, நல்லா தான் இருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் நல்லா எல்லாமே நடத்திருக்கோம், எல்லாமே நடந்திருக்கு, எல்லாம் நல்லா இருக்கோம்.
பாப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. அப்போ எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு போனேன். எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் என் வீட்டுக்காரு சாமி சாமி ரொம்ப ஆடுவார். அப்போ இந்த மாதிரி இப்படி இருக்காரு, குடும்பம் குட்டின்னு வரமாட்டாரு, நீ தான் திருப்தி கொடுக்கணும்னு சொன்னேன். இப்போ முதக்கி இப்போ எவ்வளோ பரவாயில்ல, மனசு திருப்தியாக இருக்குது. அதனால இவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாதனாலும் இங்கே கோயிலுக்கு நான் வந்து சாமி கும்பிட்டு போயிடுவேன்.
ஓம் நம சிவாய.